இந்த அமர்வுக்கு தலைமை தாங்குகிற தோழர் செந்தில்நாதன் அவர்களே, அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நேரம் அதிகமாகிவிட்டது. எனவே நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஒரு மருத்துவரை போல நாம் சிந்திக்க வேண்டிய சூழலிலே இருக்கிறோம். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது நடிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்பது வள்ளுவம். ஒரு மருத்துவர் ஒரு நோயாளியை பார்க்கும்போது இவருக்கு என்ன நோய் வந்திருக்கிறது, இந்த நோயினுடைய தன்மைகள் என்னென்ன, இந்த நோய் எதிர்காலத்தில் எப்படி போகும் என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறார். இந்த என்ன நோய் என்று கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியமான ஒரு அம்சம். டயக்னோசிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இங்கே இருக்கிற நம் அனைவருக்குமே அந்த டயக்னோசிஸ் என்ன என்பது நன்றாக தெரியும். இன்றைக்கு காலையிலிருந்து இப்போது தோழர் தியாகு அவர்கள் பேசுகிற வரை நாம் மிக தெளிவாக புரிந்திருக்கிறோம். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கிற நம் அனைவருக்குமே தமிழகத்தை, தமிழ் குடிமை சமூகத்தை எந்த மாதிரியான நோய் பிடித்தாட்டுகிறது, அதன் பல்வேறு அம்சங்கள் என்ன என்ன என்பது மிக தெளிவாக தெரியும். எனவே அதை பற்றி நான் பேச வேண்டியதில்லை. இந்த நோயினுடைய தன்மை என்னவாகும், எதிர்காலத்திலே இந்த நோயாளி என்னவாக போகிறார் என்பதும் நம்மிலே அனைவருக்கும் மிக தெளிவாக தெரியும். எனவே ப்ராக்னோசிஸும் ரொம்ப மோசமாகத்தான் இருக்கிறது. நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல மருத்துவர் போல இந்த நோய்க்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கூடங்குளம் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
மேலே ஏறுடா, கண்ணு மேலே ஏறு, கொஞ்சம்
ஓ, சரி, ஓகே, சரி, thank you.
மேலே ஏறு, மேலே ஏறு, பக்கத்தில் நில்ல ஒரு நிமிஷம்.
அதாவது இந்த நோய்க்கு தீர்வு என்ன, இதற்கு என்ன மருந்து என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் இடிந்தக்கரையிலே சிக்கி இருந்த பிறகு அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்க தோழர்கள் நாங்கள் ஊரை விட்டு வெளியே வந்தோம். தேர்தலில் நின்றோம். பாராளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்றத்துக்கு சென்று உடனடியாக நம்முடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றி தமிழர்களை சுபிட்சத்திற்கு அழைத்துச் செல்வோம் என்ற நம்பிக்கையோடு அல்ல, தமிழகத்திலே இயங்கிக் கொண்டிருந்த அனைத்து அரசியல் கட்சிகளோடும் பேசினோம். தயவு செய்து நீங்கள் அனைவரும் சேர்ந்து நில்லுங்கள், நாங்கள் வேலை செய்கிறோம், தமிழ் மக்களுக்கு ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுகிறது. அந்த அரசியலை நீங்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கிற அரசியல் கட்சிகள் கைகோர்த்து நின்று செய்தால் அதன் மூலம் தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்குமா என்று நாம் முயற்சி செய்வோம் என்று சொன்னோம். அது நடக்காத பட்சத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர் வந்து எங்களை அழைத்தார்கள். தமிழக அரசியலை இந்திய அரசியலுடைய பின்புலத்தில் தான் நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழக பிரச்சனைகளுக்கு தீர்வு முடிவு தில்லியிலே எடுக்கப்படுகிறது. அணுசக்தி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மீத்தேன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிவுகள் தில்லியிலே எடுக்கப்படுகின்றன. ஒருவேளை நாம் தனித்தமிழ்நாடு பெற்றாலும் கூட தமிழகத்தை வெட்டி எடுத்து தைவானுக்கு அந்த பக்கமோ ஆஸ்திரேலியாவுக்கு அந்த பக்கமோ கொண்டு போய் வைக்க முடியாது. மலையாளிகளோடும் கன்னடர்களோடும் தெலுங்கர்களோடும் நாம் புழங்கியே தீர வேண்டும், வாழ்ந்தாக வேண்டும். இம்மாதிரியான புரிதலோடு இன்றைக்கு இருக்கிற சூழலிலே அணுசக்திக்கு எதிரான கொள்கையை வகுப்பதற்கு தமிழகத்தை கடந்து நமக்கு ஒரு ஆதரவு களம் களம் சக்திகள் தேவைப்படுகின்றன என்ற அடிப்படையிலே அவர்களுடைய அழைப்பை சில நிபந்தனைகளோடு ஏற்று மக்களோடு கலந்து ஆலோசித்து பேசி அரைகுறை மனதோடு தான் அதை ஏற்றோம். அந்த பின்னணியிலே ஊரை விட்டு வெளியேவும் வர முடிந்தது. எங்களுடைய போராட்டத்தை இடிந்த கரையை விட்டு வெளியே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு கொண்டு செல்ல முடிந்தது. அதற்கு பிறகு நானும் தோழர்கள் மைப்பா போன்ற அனைவருமாக சேர்ந்து தமிழகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் செய்தோம். தமிழகம் முழுவதும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்காக, வளங்கள் திருட்டு பிரச்சனைகளுக்காக, வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற மக்களை சென்று சந்தித்தோம். திருவண்ணாமலை, தேனி தேவாரம், முல்லை பெரியாறு, பதினெட்டாம் கால்வாய் பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, மதுரையிலே வரவிருக்கிற வடபழஞ்சி கிராமத்திலே வரவிருக்கிற அணுசக்திக்கு அணுக்கழிவு ஆய்வு மையம் போன்ற பல்வேறு களங்களை அந்த போராட்டங்களை நடத்துகிற தலைவர்களை சென்று சந்தித்தோம். அப்போதுதான் தெரிந்தது, இந்த குழுக்களுக்குள் எந்த விதமான ஒருங்கிணைப்போ எந்த விதமான தகவல் பரிமாற்றமோ இல்லாமல் இருப்பதால் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்தந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளாக பார்க்கப்படுகின்றன. ஒட்டுமொத்த தமிழகம் தழுவிய ஒரு பார்வையோ ஒரு போக்கோ இல்லை. இந்த சூழலிலே நம்முடைய போராட்டத்திற்கும் வலு சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த தோழர்களோடு கலந்து ஆலோசிப்போம், சேர்ந்து நம்மால் என்ன செய்ய முடியும் என்று சிந்திப்போம் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த காலகட்டத்திலேயே ஏப்ரல் மே மாதம் என்று நினைக்கிறேன், உடனடியாக ஜூலை மாத மத்தியிலே அனைத்து குழுக்களையும் சேர்த்து ஒரு கலந்து ஆலோசனை நடத்துவது, அத்தனை போராட்டங்களை நடத்துகிற தலைமைகளோடு சந்தித்து நாம் ஒன்றிணைந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தேவை இருக்கிறதா, அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிவோம், அதன் பிறகு இதை பற்றி சிந்திப்போம் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த அந்த திட்டத்தின்படி மதுரையிலே ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அது நேற்று நடந்தது. அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் அழைக்கிற அழைப்பாக இருந்தால் அது காவல்துறைக்கும் அரசுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்திருப்பதால் பூவுலகின் நண்பர்கள் என்ற பெயரிலே அந்த இயக்க தோழர்களோடு கலந்தாலோசித்து அந்த பெயரிலே அழைத்திருந்தோம். அந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் வந்திருந்தார்கள். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் தோழர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் கேட்டோம், இந்த கேள்வியை கேட்டோம், நாம் அனைவரும் சேர்ந்து ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறதா என்று கேட்டோம். ஏகமனதாக அத்தனை பேருமே ஆமாம், அதற்கான தேவை இருக்கிறது, தமிழக வாழ்வாதாரங்களுக்காக வாழ் உரிமைகளுக்காக போராடுகிற போராட்ட குழுக்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று ஒருமித்த குரலிலே அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்று நாங்கள் கேட்டோம். இதற்கிடையே தோழர் செந்தில்நாதனும் எங்களை இந்த நிகழ்ச்சி பற்றி சொன்னார். நாம் எல்லாம் ஒரே மாதிரி சிந்திக்கிறோம் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நாங்கள் தோழர் செந்தில்நாதனிடம் சொன்னோம், இதே மாதிரியான ஒரு நிகழ்வை நாங்கள் இருபத்தி ஆறாம் தேதி நடத்துவதாக கும்பகோணத்தில் சந்தித்த போது இருபத்தி ஆறாம் தேதி மதுரையிலே இதே போன்ற ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். அதை முடித்துவிட்டு காஞ்சிபுரத்துக்கும் வருகிறோம். வந்து காஞ்சிபுரம் இந்த பகுதி தோழர்களுடைய கருத்துக்களையும் கேட்டறிந்து அனைவருமாக சேர்ந்து சிந்திப்போம், செயல்படுத்துவோம் என்று நாங்கள் பேசியிருந்தோம். நேற்றும் அங்கே மதுரைக்கு வந்திருந்த தோழர்களிடம் சொன்னோம், நாளை நாங்கள் காஞ்சிபுரம் போகிறோம், Makkal Inaiyam தோழர்கள் இப்படி ஒரு அமைப்பை ஒரு ஒரு நிகழ்வை நடத்துகிறார்கள், நாம் இங்கே முடிவு செய்கிற முடிவுகளை அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம் என்று நாங்கள் சொன்னோம். அந்த அடிப்படையிலே நேற்று தோழர்களிடம் பேசிய போது, ஒரு இதை இப்படியே விட்டுவிட்டு சென்றால் எதுவும் நடக்காது, எனவே ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை போட்டு விடுவோம் தற்காலிகமாக, நாளை காஞ்சிபுரத்துக்கு சென்று அந்த தோழர்களிடமும் நீங்கள் பேசுங்கள், நாம் இங்கே எடுத்திருக்கிற முடிவுகளை அவர்களிடம் சொல்லுங்கள், அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதை பார்த்து இந்த மதுரை கூட்டமும் இந்த காஞ்சிபுரம் கூட்டமும் இதில் கலந்து கொள்கிறவர்களும் சேர்ந்து அடுத்த கட்டமாக சிந்திப்போம் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். அதை நான் தோழர் செந்தில்நாதனிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், உங்களிடமும் இப்போது அதை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒருங்கிணைப்பிலே இந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே யார் யார் பணியாற்ற விரும்புகிறார்கள் என்று தன்னார்வலர்களிடம் நாங்கள் கேட்டோம். ஒரு பதினைந்து பேர் என்று நினைக்கிறேன். தோழர் முகிலன் அந்த பட்டியலை வைத்திருக்கிறார். பதினைந்து பேர் முன் வந்தார்கள். தமிழகத்தின் பல பகுதிகளிலே இருந்து வந்தவர்கள். அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஆகஸ்ட் மாதத்திலே ஒரு நாள் நடத்தலாம் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நாங்கள் தோழர் செந்தில்நாதனோடும் உங்களோடும் நிச்சயமாக தொடர்பில் இருப்போம். நீங்களும் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாங்கள் ஆசைப்படுகிறோம். அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு பிறகு செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள் கூடங்குளம் அணுஉலைக்கு எதிரான போராட்டத்தினுடைய மூன்றாண்டு நிறைவு, அந்த மக்கள் மீது போராடுகிற மக்கள் மீது தமிழக காவல்துறை நடத்திய காட்டு தர்பாரினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, இரண்டு தோழர்கள் சொன்னார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நடத்துகிற விதத்திலே செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள் இடிந்தகரையிலே ஒரு நாள் நிகழ்வு ஒன்றுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அன்றைய நாளிலேயே நாம் அனைவரும் தமிழகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் சம்பந்தமாக போராடி கொண்டிருக்கிற மக்கள் இயக்கங்களும் போராட்ட குழுக்களும் ஒன்று கூடுகிற ஒரு ஒன்று கூடல் நிகழ்ச்சியை அன்றைக்கு நடத்துவோம். பல்வேறு பிரச்சனைகளுக்காக, சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற குழுக்கள், தோழர்கள் அவரவர் போராட்டங்களை பற்றிய ஒரு ஃபேக்ட் ஷீட், ஒரு தகவல் அட்டையை கொண்டு வரட்டும். அந்த தகவல் அட்டைகளை நாம் பரிமாறிக்கொள்வோம். அதன் அடிப்படையிலே ஒருவருடைய அத்தனை பேருடைய போராட்டங்களையும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். அன்றைய நாள் ஒரு அறிவரங்கமாகவும் அது நடக்கட்டும். ஒன்று, ஒன்று கூடுகிறோம். இரண்டு, அத்தனை போராட்டங்களை பற்றிய தகவல்களை பரிமாறிக்கொள்கிறோம் என்ற அடிப்படையிலே செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள் ஒரு நிகழ்வை நடத்தலாம் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் உதவியையும் நாங்கள் கேட்கிறோம். தோழர் செந்தில்நாதனிடம் சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் இருப்பதால் அதை திறம்பட செய்ய முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. உதயகுமார் ஏதோ புதிய குழு தொடங்க போகிறார் என்பது போன்ற ஒரு தலைப்பிலே அதை போட்டிருக்கிறார்கள். காலையிலே பேசிய தோழர் காஞ்சி அமுதன் அழகாக சொன்னார், ஒரு தலைவர் வருவார், அவர் ஒரு புத்தகம் தருவார், அவர் ஒரு கொள்கை வரைமுறைகளை அருள்வார், நாம் எல்லாம் சுபிட்சம் நோக்கி சுகமாக நடப்போம் என்பது மிக தவறான அரசியல் அணுகுமுறை. அப்படி ஒரு தலைவர் வர முடியாது. கூட்டு தலைமைதான் நம்முடைய தமிழக பிரச்சனைக்கு ஒரே தீர்வு. நாங்கள் கூட்டு தலைமையை நம்புகிறவர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக கூடங்குளம் போராட்டத்தை இன்றைக்கு ஆயிரத்தி எழுபத்தைந்து நாட்களை கடந்து அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி செல்கிறோம் என்றால், நாங்கள் ஒரு நபருக்கு பின்னாலோ அல்லது ஒரு கட்சிக்கு பின்னாலோ ஒரு குழுமத்துக்கு பின்னாலோ ஒரு சாதிக்கு பின்னாலோ மதத்திற்கு பின்னாலோ அல்லது அமெரிக்க பணத்திற்கு பின்னாலோ நாங்கள் திரளவில்லை. நாங்கள் ஒன்றுபட்டு நாங்கள் கூடி பேசித்தான் முடிவெடுக்கிறோம். அந்த கூட்டு தலைமை அனைவரும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிற ஒரு கான்சென்சுவல் டிசிஷன் மேக்கிங், அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய முயற்சியும் இருந்தாக வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் நிச்சயமாக அனைவருமாக சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி ஒரு கூட்டு தலைமையின் கீழ் அனைவரும் கலந்து ஆலோசித்து பேசி முடிவெடுக்கிற ஒரு விதமாக நாம் செயல்பட்டால் நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அரசியல் என்று சொன்னதும் இதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கோ அல்லது ஒரு அரசியல் கட்சி நடத்துவதற்கோ தலைவராக விளங்குவதற்காகவோ அது திட்டப்படவில்லை. அரசியல் என்பது மக்கள் சார்ந்த அரசியல், சூழலியல் சார்ந்த அரசியல்.
அப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியல் நம்முடைய தமிழகத்திற்கு இன்று தேவைப்படுகிறது. கேரளத்திலே இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் நாம் இந்த திட்டங்களை எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கும் போதே கேரளத்திலே, வட கேரளத்திலே உள்ள கண்ணூர் என்கிற மாவட்ட தலைநகரத்திலிருந்து ஒரு இளைஞர் குழு என்னை அழைத்திருந்தார்கள் பேசுவதற்கு. கண்ணூர் மாவட்டத்திலே பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்காக போராடுகிற கிட்டத்தட்ட இருபத்தைந்து குழுக்களை அழைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அங்கே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கூட வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடுகிறவர்கள் என்ற தலைப்பின் கீழ், என்ற பதாகையின் கீழ் கூடியிருந்தார்கள். அது உண்மையிலேயே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையாக பெரும்பான்மையாக இருந்தாலும் அனைத்து தரப்பு அரசியல் பின்னணியை சார்ந்தவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம், இதை கேரளா முழுவதும் நாங்கள் நடத்தவிருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், நாங்களும் இதே போன்று தமிழகம் அளவிலான ஒரு கூட்டத்தை மதுரையிலும் காஞ்சிபுரத்திலும் நாங்களும் திட்டமிட்டிருக்கிறோம். நாங்களும் இதே ரீதியில் தான் சிந்திக்கிறோம். பாசிசத்திற்கு எதிரான அடுத்த அரசியல் இதுவாகத்தான் இருக்க முடியும். நம்முடைய தெரிவுகளை பற்றி இன்றைக்கு காலையிலிருந்து மாலை வரை பல தலைவர்கள் இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள். இந்த தெரிவுகளை ஒரு நேர்கோட்டிலே நாம் அடையாளப்படுத்தினால் வலது ஓரத்தில் இருக்கிற தெரிவு எதுவும் செய்ய முடியாது, இதனுடைய போக்கு இப்படித்தான் இருக்கும், பாசிசம் ஆட்சிக்கு வந்துவிட்டது, உலகமயமாதல், தனியார் மயமாதல், தாராளமயமாதல் என்ற ஒரு நிலைப்பாடு உலகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. நாமும் பெரிதாக வலுவுடையவர்களாக இல்லை, எனவே நம்மால் எதுவும் செய்ய முடியாது, விட்டு விடுவோம், இதுதான் தலையெழுத்து என்று வாழாதிருப்போம் என்பது இந்த கடைசி தெரிவு. அது நம்முடைய தெரிவு அல்ல. அப்படி ஒரு தெரிவு அரசியல் புரிந்தவர்கள், தெரிந்தவர்கள், நம்மை போன்ற செயல்பாட்டாளர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக அரசியல் கட்சிகளை நம்புவது நமக்கு நன்றாக தெரியும். மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்திட்டது திமுக அரசு. அந்த மீத்தேன் திட்டத்தை எதிர்க்கிறோம் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த மீத்தேன் திட்டத்தை எதிர்க்கிற தோழர்களை அந்த தலைவரின் மகள் சுற்றுச்சூழல் அமைச்சரை சந்திப்பதற்கு அழைத்து சென்றிருக்கிறார். இந்த மாதிரி அரசியல் கட்சிகளை நம்பினால் நாம் மோசமடைந்து மோசமாகி போவோம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். எனவே இந்த அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடை பற்றி நாம் பெரிதாக நம்ப முடியாது. பல தலை பல தோழர்கள், நண்பர்கள், தலைவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். எனவே ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்கு அடுத்த தெரிவு இந்த அரசியல் கட்சிகளை நம்புவது. அரசியல் கட்சிகளை நம்பினால் அவர்களுடைய நிலைப்பாடு மாறும். எங்களுடைய நம்முடைய கூடங்குளம் போராட்டத்திலே முதல்வர் சொன்னார், போராடுகிற உங்களில் ஒருத்தியாக இருப்பேன் என்றார். அடுத்த மாதம் நிலைப்பாடு மாறியது. எனவே இவர்களை நம்ப முடியாது. இனி இடது ஓரத்திலே நாம் பார்த்தால் வன்முறையில் ஈடுபட்டு ஒரு புரட்சி, வன்முறை என்ற ஒரு சித்தாந்தத்தை கையாண்டு அந்த வழியாக நடப்பது, அதற்கு வாய்ப்பு கிடையாது. கூடங்குளத்திற்கு வந்திருந்த ஒரு தோழர் சொன்னார், ஒரு முறை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நாங்கள் அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தோம். ஒரு தோழர் வந்து பேசும்போது இளைஞர்கள் கூடியிருந்த அந்த நிகழ்விலே சொன்னார், போலீஸ்காரனை கண்டா வெட்டு, போலீஸ்.
போலீஸ்காரனை விட்டு அவன் தான் நமக்கு எதிரி அப்படின்னு பெருசா புரட்சிகரமா பேசிக்கிட்டு இருந்தார். அடுத்ததாக என்ன பேச கூப்பிட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி பொறுப்பற்ற தன்மையோடு பேசக்கூடாது. எனக்கு முன்பாக பேசிய தோழர் எத்தனை காவல்துறையினரை வெட்டினார் என்பதை சொல்லிவிட்டு நீங்கள் வெட்டு என்று சொல்வதுதான் முறையாக இருக்கும். நான் வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறேன், நான் தலைவராகிறேன், நீ எல்லாமே போலீஸை வெட்டினா அது என்ன பைத்தியக்காரத்தனம்? நம்முடைய எதிரி தான் நம்முடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறான், அதெல்லாம் பேசுறது சூப்பரா இருக்குது. நீ முதல்ல போ. எனக்கு இந்த பிரபாகரன் மேல கடுமையான ஒரு பக்தியும் ஒரு பாசமும் இருப்பதற்கு காரணம் இதுதான். அதனால செய்யற சொன்னதை செய்தான். தான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அந்த அளவுக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருந்தாங்க, எனக்கு வீட்டுக்குள்ள சந்தோஷமா இருந்துட்டு அல்லது ஜெனீவாலேயோ வியன்னாலேயோ போய் உட்கார்ந்து இருந்துட்டு போடுறடா சண்டை போடுறான்னு சொல்லல. அதுதான் அந்த ஆள் தலைவர். அதனால தான் இன்னைக்கு தேசிய தலைவர்னு சொல்றோம். அப்ப இந்த ஆயுதம் வன்முறை என்று சொல்கிறவர்கள் தான் முன்வந்து செய்வதாக இருந்தால் தான் அதை பேச வேண்டும் என்று நான் நான் உண்மையாகவே நினைக்கிறேன். சும்மா உசுப்பேத்தி விட்டுட்டு நம்ம ஒதுங்கி இருக்கிற தவறு. அப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு உறுதி இருந்தால், நானும் என்னுடைய உயிரை இழப்பதற்கு தயாராக இருந்தால் தான் அதை பேச வேண்டும். சரி, அதுக்கு அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம். அது இடது, மிக இடதா இடதுசாரி ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக மக்களுடைய போராட்டங்கள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், இந்த மாதிரியான செயல்பாடுகள், இது எங்கேயும் யாரையும் அழைத்து செல்லவில்லை. பல தலைவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். கூடங்குளத்தில் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்களை கடந்து போராடி கொண்டிருக்கிறோம். எந்த அரசும் திரும்பி பார்க்கவில்லை. இந்த அறவழி போராட்டம் எல்லாம் வேலையாகாது. நேற்று நாங்கள் போராட்டம் நாங்கள் கூட்டம் நடத்திவிட்டு வந்த பிறகு ஞானதேசிகன் அங்கே போயிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், மூன்றாவது நான்காவது அணு உலைகளை கட்டாயம் நிறைவேற்றி தீர்வோம். இவங்கெல்லாம் கமிஷன் வியாபாரிகள், நிச்சயமா அந்த கமிஷன் வாங்காம அவங்க விட மாட்டாங்க, வாங்கிட்டாங்க ஏற்கனவே. அதனால அதுக்கு பாக்கியமா இருக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் அவர்களுக்கு, ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. நம்மால் எதுவும் செய்ய முடியும். போராட்டம் நடத்துறோம், அடையாள போராட்டங்கள். இந்த அடையாள போராட்டங்களுக்கு விலை இல்லை, இது யாரும் மதிப்பதில்லை. அது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் போராடிய பிறகு தோழர் தியாக அவர்கள் சொன்னது போல அது வெற்றி போராட்டம், அதில் சந்தேகம் இல்லை. இதனுடைய வெற்றி, இதனுடைய தாக்கம் பல வழிகளிலே இருக்கும். இன்றைக்கு எங்களை போன்ற சாதாரணமானவர்கள், எந்த பின்புலம் இல்லாதவர்கள் இன்றைக்கு ஒரு ஆளுமைகளாக நாங்கள் முகிழ்த்திருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த போராட்டம் மிகப்பெரிய பங்களிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதோ தோழர் சுந்தரி, வெறும் எட்டாம் வகுப்பு மட்டும் படித்த ஒரு மீனவர் பெண், இன்றைக்கு போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறைக்கு சென்று ஒரு புத்தகம் எழுதி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய ஒரு பெண் தன்னுடைய சிறை அனுபவங்களை எழுதிய புத்தகமே தமிழிலே இதுவரை வந்தது கிடையாது என்று சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சுந்தரி பேசுவதை கேட்டால் நீங்கள் எல்லாம் மிரண்டு போவீர்கள். பிஹெச்டி படித்தவன் அந்த அளவு பேச முடியாது. ஆளும் நேற்று நேற்று வேறு இரண்டு பெண்கள் வந்திருந்தார்கள். உண்மையிலேயே எனக்கு புலகாங்கிதமாக இருந்தது. எந்த பின்பலமும் இல்லாத கல் பள்ளி படிப்பு கூட கிடையாத இரண்டு பெண்கள் இவ்வளவு அழகாக தெளிவாக சிந்திக்கிறார்கள். பல ஆளுமைகளை இந்த போராட்டம் உருவாக்கி இருக்கிறது. அதே போல பல்வேறு போராட்டங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த போராட்டங்கள் நிச்சயமாக தோற்காது.
ஒருவேளை நம்முடைய வை நம்முடைய காலகட்டத்திலே இது நடக்காவிட்டாலும் கூட எதிர்காலத்திலே இந்த போராட்டங்களால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே போராட்டங்கள் தோற்காது. இந்த அடையாள போராட்டமாக இருந்தாலுமே, சாதாரண விழிப்புணர்வு பிரச்சாரமாக இருந்தாலுமே, இது போன்ற கருத்தரங்குகளாக இருந்தாலுமே இதனுடைய தாக்கங்கள் நிச்சயமாக இருக்கின்றன. எனவே அதை நான் குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. இந்த தெரிவுகளுக்குள் நாம் இப்போது ஒரு மைய புள்ளியிலே நிற்கிறோம். இந்த ஒத்த கருத்துடைய தோழர்கள் அனைவருமாக சேர்ந்து நின்று ஒரு கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபட்டு ஒருவரோடு ஒருவர் கைகோர்த்து நாம் எல்லாம் மக்களுக்காக நிற்கிறோம். இதிலே எந்த விதமான ஈகோவுக்கோ அல்லது வேறு பிரச்சனைகளுக்கோ இடமில்லை. நாம் மக்களுக்காக நிற்கிறோம். விட்டு நாம் அரசியல்வாதிகள் கிடையாது. விட்டு கொடுத்து போவோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை, தமிழர்களுடைய வாழ் உரிமைகளை, வாழ்வாதார உரிமைகளை காத்துக்கொள்வோம் என்ற நோக்கோடு இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். செயல்பட முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நேற்று பேசும்போது கூட பல தோழர்கள் குறிப்பிட்டார்கள், சாதி, மதம், அரசியல் சார்பு இந்த மூன்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்கு சாதி கிடையாது, நமக்கு மதம் கிடையாது, நமக்கு அரசியல் சார்பும் கிடையாது. இங்கே பொது உடைமை கட்சி தோழர்கள் தான் இங்கு திருவண்ணாமலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த நல்லெண்ணம் கொண்ட தோழர்கள் பல்வேறு போராட்டங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மாறுபாட்டையும் அந்த வேறுபாட்டையும் கூட நம்மால் ஒதுக்கி வைக்க முடியும். தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக நாம் அனைவரும் கைகோர்த்து வேலை செய்ய முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையை நாம் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் தொடர்ந்து தோழர் செந்தில்நாதனிடம் நான் சொன்னேன், இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது, பேசினோம் கலைந்தோம் என்று விடாமல் எனக்கு ஒரு மனக்குறை இருக்கிறது. இங்கே கலந்து கொண்டவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டிருக்க வேண்டும். இந்த நாளிலேயே இப்போதே ஒரு கருத்து பரிமாற்றத்தையும் நடத்தி ஒரு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யலாம் என்று ஒரு முடிவெடுத்திருந்தால் இது இன்னும் பலனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தோழர் செந்தில்நாதனிடம் சொன்னேன், அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த குறுகிய காலகட்டத்தில் இத்தனை பேரை பேசி பேச வைக்க வேண்டியிருக்கிறது, பல்வேறு விஷயங்கள் அவர்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை இப்படியே விட்டு விடாமல் ஒரு ஃபாலோ, அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்று நீங்கள் பேசுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நாம் ஆகஸ்ட் மாதம் எங்காவது ஒரு இடத்திலே இந்த ஒருங்கிணைப்பு குழுவும், நாங்கள் நேற்று மதுரையிலே தேர்ந்தெடுத்த ஒருங்கிணைப்பு குழுவும், இங்கே வந்திருக்கிறவர்களும் சேர்ந்து நாம் மீண்டும் பல்வேறு இயக்கங்களிலிருந்தும் போராட்டங்களிலிருந்து உள்ள தோழர்கள் வந்தால் அவர்களையும் இணைத்துக் கொண்டு மீண்டும் திட்டமிடுவோம். செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இடிந்தகரையிலே நாங்கள் ஏற்பாடு செய்கிற அந்த ஒன்று கூடலிலே அறிவரங்கத்திலே கலந்து கொள்வோம். அதுவும் ஒரு கட்டம்தான், அதன் அதையும் தாண்டி நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி இட்டு சென்றால் ஒழிய நமக்கு விடிவு இல்லை என்ற கருத்தை நான் இங்கே பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.